41 பேரை ஒட்டுமொத்தமா பறி கொடுத்த karur சம்பவம். ஸோ இந்த சம்பவத்தை வச்சு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை திமுக, அதாவது தமிழகத்தின் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரடியாக அவமானப்படுத்தியிருக்காரு. ஸோ இதன் காரணமா உச்ச நீதிமன்றம் Stalin அவர்களுக்கு எழுப்பின ரொம்ப முக்கியமான, யாரும் எதிர்பார்க்காத அதிர்ச்சி தரும் கேள்வி. இதனால தற்போது இந்த வழக்கை விட்டு வெளியே போக முடியாம வசமாக சிக்கும் ஒட்டுமொத்த திமுக கும்பல். உச்ச நீதிமன்றம் அவங்களுடைய விசாரணையில இருந்து இதுவரைக்கும் வெளியே வராத இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் தகவல், முக்கியமான தகவல் ஒண்ணு தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த மாதம் 27ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழகமே அதிர்ச்சி அடையிற அளவுக்கு 41 பேர் vijay அவர்கள் நடத்தியிருந்த அந்த மிகப்பெரிய பொதுக்குழு மாநாட்டில் நெரிசல்ல சிக்கி மிகப்பெரிய இந்த கோர சம்பவம் நடந்திருந்தது. ஸோ இந்த சம்பவத்துக்கு நேரடியா vijay அவர்கள் மட்டுமே பொறுப்பு ஏத்துக்கணும், அவரால் மட்டுமே இந்த கோர சம்பவம் நடந்தது அப்படின்னு இந்த சம்பவம் நடந்த அன்றில இருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து திமுகவினர்கள் vijay அவர் மேல குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ இந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரே நாள்ல தமிழக அரசு உடனடியாக ஒரு ஆணையம் நிர்ணயிச்சு இந்த சம்பவத்தை உடனடியாக விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. சோ அதே நேரத்துல இந்த சம்பவம் நடந்த அன்றைக்கு இரவே நரேந்திர மோடி அவர்கள் நடந்த சம்பவத்துக்கு அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சது மட்டுமில்லாம பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே நிவாரண உதவியை நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில இருந்துகிட்டு அவர் வழங்கினாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த 2 நாட்கள்லயே டெல்லியில இருந்து நரேந்திர மோடி அவருடைய தரப்பு ஒரு ஸ்பெஷல் குழு அமைச்சர்கள் எல்லாருமே நடந்த இந்த சம்பவத்தை விசாரிக்கிறதுக்காக உடனடியாக அவசர அவசரமா நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. சோ இந்த இடத்துல திமுகவினர்கள், முக்கியமா முதலமைச்சர், இப்படி இவங்க எல்லாருமே செஞ்ச செயல் தான் தற்போது நரேந்திர மோடி அவர்களையே கொஞ்சம் இழிவுபடுத்தும் விதமா, கோபப்படுத்தும் விதமா இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராஸ் கேள்வி முக்கியமான கேள்வியை தான் தற்போது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களும் தமிழக அரசு கிட்டையும் அதே போல திமுகவினர்கள் அவங்க கிட்டையுமே எழுப்பியிருக்காங்க. அப்படி நீதிபதிகள் என்னென்ன முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப இங்க தெளிவா பார்க்கலாம். அதாவது ஏற்கனவே நீதிபதிகள், திமுகவினர்கள், அதே போல தமிழக அரசு வழக்கறிஞர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே எதுக்காக vijay அவருக்கு மதுரை கோர்ட்ல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கப்ப சென்னை கோர்ட்ல விசாரிச்சீங்க, 40 பேருக்கு உடனடியாக உடல் கூராய்வு செய்யறதுக்கான வசதி அங்க அரசு மருத்துவமனையில இருந்துச்சா, இப்படி அடுத்து அடுத்துன்னு தமிழக அரசு வழக்கறிஞர்கள் இப்படி யாருமே பதில் சொல்ல முடியாத கிடுக்குப்பிடி கேள்வியை அடுத்தடுத்துன்னு கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருந்தாரு உச்ச நீதிமன்ற நீதிபதி. சோ அதுல அவர் கேட்ட இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அடுத்த 2 நாட்கள்லயே இங்க டெல்லியில இருந்து அமைச்சர்கள் அதே போல முக்கிய அதிகாரிகள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருப்பாங்க.
Annamalai அவர்களுடைய தலைமையில இந்த குழு சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு போய் நேரடியா அங்க இருந்த பாதிக்கப்பட்ட மக்கள், இந்த விஷயத்தை நேரடியாக பார்த்த மக்கள், இப்படி எல்லார்கிட்டையுமே இந்த குழு நேரடியாக அவங்க போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. அதாவது இதை பத்தின ஒரு முக்கியமான அறிக்கையை நரேந்திர மோடி அவர்கள் கேட்டிருக்காரு. அவர்கிட்ட சப்மிட் பண்றதுக்காக நேரடியாக நரேந்திர மோடி அவர் கீழே இருக்கிற அமைச்சர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே வந்து விசாரணையை நடத்தியிருக்காங்க சம்பவம் நடந்த அந்த இடத்துல. சோ அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள், அதே போல அங்க இருந்த எல்லாருமே ஒத்துழைச்சிருக்காங்க. அதாவது சென்ட்ரல்ல இருந்து நரேந்திர மோடி அவர் கீழே இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே வந்து விசாரிச்சதுக்கு மக்கள், அதே போல அங்க இருந்த எல்லாருமே முழுமையா ஒத்துழைச்சிருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே நடந்த சம்பவத்திற்கான பதில அவங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த முதற்கட்ட விசாரணை அவங்க நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியா காவல்துறை, அதே போல அந்த மாவட்ட கலெக்டர், இவங்க எல்லாரையும் சந்திச்சு அவங்க கிட்டயுமே நடந்த சம்பவத்தை பத்தி விசாரிக்கிறதுக்காக நரேந்திர மோடி அவர் அனுப்புன அந்த குழு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது நடந்த சம்பவத்தை நேரடியாக நாங்க மக்கள் எல்லார்கிட்டயுமே விசாரிச்சிட்டோம், காவல்துறை அதிகாரிகள் அதே போல கலெக்டர் அவங்க எல்லார்கிட்டயுமே இந்த சம்பவத்தை பத்தி நாங்க முக்கியமான சில கேள்விகள் விசாரணைகள் நடத்தணும், அதனால எங்களுடைய இடத்துக்கு கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் அனுப்புன அந்த குழு அவங்க கேட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு காவல்துறையினர்கள் அவங்க கொடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா விளக்கம், அதுதான் தற்போது நரேந்திர மோடி அவரையே இழிவுபடுத்தும் விதமா திமுக அரசு செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணுது. அதாவது இந்த கரூர் சம்பவத்துல நாங்க எல்லாருமே பிஸியா இருக்கோம், அதனால ஒரு 1 hour கழிச்சு வரோம், 2 hour கழிச்சு வரோம் அப்படின்னு நேரத்தை மாத்தி மாத்தி சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல்ல இருந்து வந்த அதிகாரிகள், மந்திரிகள் கூட அதுல இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. காவல்துறையினர்கள் யாரும் வரல. அதே போல கலெக்டர், முக்கியமா இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே, அரசு ஊழியர்கள் யாருமே நேரடியாக வந்து நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பின அந்த குழுவுக்கு அவங்களுடைய விசாரணைக்கு நேரடியா அவங்க யாருமே கோஆபரேட் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி நாங்க இந்த விசாரணையை முடிச்சுட்டு நாங்க டெல்லிக்கு போனோம், ஆனா நீங்க வந்து இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டீங்க, காலதாமதம் ஆக்கிக்கிட்டே இருக்கீங்க, சோ நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க, அந்த இடத்துக்கு நாங்க வந்து இந்த விசாரணையை முடிச்சுட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் கூட கலெக்டர்கள், அதிகாரிகள், போலீசார்கள் யாருமே கடைசி வரைக்கும் ஒத்துழைக்கவே இல்லை. நாங்க இங்க இருக்கோம், அங்க இருக்கோம், இப்போதைக்கு பார்க்க முடியாது, இன்னும் 2-3 நாட்கள் ஆகும் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பின அந்த டீம் விசாரணையாளர்களுக்கு கடைசி வரைக்கும் தமிழக காவல்துறை, கலெக்டர், முக்கிய அரசு அதிகாரிகள் யாருமே ஒத்துழைக்கவே இல்லை. சோ இந்த விஷயத்தையும் தற்போது உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு வந்திருந்தப்ப அங்க நீதிபதி அவர் கேள்வியாக எழுப்பியிருக்காரு. அதாவது நீங்க இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே சரிதான், ஆனா இங்க நரேந்திர மோடி அவர்களுடைய தரப்பு இங்க டெல்லியில இருந்து இந்த விசாரணை குழு வந்தப்ப எதுக்காக தமிழக காவல்துறை, அதே போல அங்க இருந்த கலெக்டர், அதிகாரிகள் யாருமே ஏன் கொஞ்சம் கூட துளி கூட ஒத்துழைக்கவே இல்லை? யாராவது ஒரு நபராவது வந்து இவங்களை சந்திச்சு இவங்களுடைய விசாரணைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கலாம் இல்லையா?
ஏன் யாருமே கொடுக்கல அப்படின்னு உச்ச நீதிபதி கடந்த முன்தினம் விசாரிச்சப்ப இந்த கேள்வியையும் தமிழக அரசு கிட்டையும் வழக்கறிஞர்கள் கிட்டையுமே நீதிபதி இந்த கேள்வியை அவரு எழுப்பியிருக்காரு. நீங்க இந்த வழக்கை விசாரிக்கிறீங்க, அதே போல இந்த வழக்கை டெல்லி தலைமை நரேந்திர மோடி அவருடைய தரப்பு இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வழக்கை வேற யாரும் விசாரிக்க கூடாது, நம்ம மட்டுமே விசாரிச்சு நம்ம மட்டுமே தீர்ப்பை அளிச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதற்கான முயற்சியில ஈடுபடுறீங்களா அப்படின்னு உச்ச மன்ற நீதிபதிகள் தமிழக அரசு பார்த்தும் அதே போல திமுகவினர்கள் அவங்கள பார்த்தும் இந்த கேள்வியை அவங்க எழுப்பியிருக்காங்க. சோ இதுக்கும் பாத்தீங்கன்னா அங்க பதில் இல்லை. ஏற்கனவே நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க, அதுக்கும் பதில் இல்லை. இப்ப இந்த முக்கியமான கேள்வி கேட்டிருக்காங்க. நரேந்திர மோடி அவருடைய தரப்பு விசாரிக்க வந்திருக்காங்க. டெல்லி தலைமை அவங்களும் இந்த வழக்கை அவங்களுடைய கோணத்துல விசாரிக்க நினைச்சிருக்காங்க. ஆனா உங்க மனசுல ஒரு தப்பு இல்லை, எந்த ஒரு மடியில கனம் இல்லை அப்படின்னா நீங்க அழகா அவங்களுக்கு கோஆபரேட் பண்ணிருக்கலாமே. எதுக்காக அரசு ஊழியர்களையும் அதே போல அதிகாரிகள் யாரையுமே கடைசி வரைக்கும் டெல்லி அதிகாரிகள் அவங்க வந்து சந்திக்கிறதுக்கு நீங்க ஏன் ஒத்துழைக்கல அப்படின்னு நீதிபதிகள் அவங்க கேட்ட கேள்வி அந்த இடத்துலயே எல்லாருமே பயங்கரமா ஆடி போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கேள்வி நீதிபதி கேட்பாரு அப்படின்னு சத்தியமா யாரும் எதிர்பார்க்கல. சோ இதன் காரணமா ஏற்கனவே டெல்லி தலைமை அவங்க சாதாரணமா இந்த வழக்கை விசாரிச்சுட்டு போலாம், ஒரு அறிக்கையை மேல சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இவங்க வேணும்னே இந்த விஷயத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணது டெல்லி தலைமை வரைக்கும் தற்போது தெரிய வந்திருக்கு. சோ அதுதான் இந்த வழக்குல இருக்கிற உண்மை தன்மையை கண்டிப்பா மக்கள் எல்லாருக்குமே கொண்டு வரணும் அப்படின்னு தற்போது டெல்லி தலைமை இந்த வழக்கை தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வந்து கம்ன அதிகாரிகள் பதில் சொல்லிட்டு போயிருந்தா இந்த விஷயம் சாதாரண விஷயமாக முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அவங்க எதையும் மூடி மறைக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு அவங்க அதிகாரிகள் வராம இருந்ததுல இருந்து தற்போது திமுக இந்த வழக்குல தீவிரமா அவங்க சிக்கியிருக்காங்க. அவங்கள கண்டிப்பா வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், நடந்த சம்பவம் எல்லாத்தையுமே மக்களுக்கு உண்மை முகத்தை காட்டணும் அப்படின்னு தற்போது உச்ச நீதிமன்றத்துல இருந்து திமுக அவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே தற்போது தமிழ்நாட்டுல அவங்க பதில் அளிக்கல. அதிகாரிகள் வந்தப்ப அவங்க எல்லாரையுமே டெல்லிக்கு அழைச்சி அங்க வந்து கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் சொல்லுங்க அப்படின்னு தற்போது டெல்லியில இருந்து அதிகாரிகள் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் மூலியமா தற்போது தமிழக அதிகாரிகள் எல்லாருமே அழைக்கிறதுக்கான அந்த வேலையில ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து இந்த வழக்குல என்ன நடக்குது அப்படின்னு.